வணக்கம். நாம இன்னைக்கு சிரிக்க போறோம். ஆனா அதோட சிரிப்பை பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிக்கவும் போறோம்.
ஆமாங்க.
நம்ம கிட்ட முல்லா நஸ்ருதீனோட சூப்பரான ஜோக்ஸ் இருக்கு. அப்புறம் சிரிப்போட உளவியல் பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டுரையும் இருக்கு.
சரி.
இதுல இருந்து சிரிப்பு ஏன் நமக்கு மட்டும் கிடைச்சது, அதுல என்னென்ன வகைகள் இருக்கு, முக்கியமா நம்மள நாமளே பார்த்து சிரிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு, இதெல்லாம் உங்களுக்காக அலச போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. சிரிப்புங்கிறது மனுஷனோட ஒரு ரொம்ப அடிப்படையான விஷயம். ஆனா அதே சமயம் கொஞ்சம் சிக்கலானதும் கூட.
ஆமா.
விலங்குகள் வலிச்சா கத்தும், சந்தோஷப்பட்டா சத்தம் போடும். ஆனா சிரிக்காது. ஏன் மனுஷன் மட்டும் சிரிக்கிறான்?
அதுதான் கேள்வி.
கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு காரணம் மனுஷனுக்கு மட்டுமே இருக்கிற அலுப்பு, அதாவது போர்டம்.
அப்படியா? அலுப்புக்கும் சிரிப்புக்கும் சம்பந்தமா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. மத்த எந்த ஜீவராசிக்கும் போர் அடிக்காதா?
ஆமா, கட்டுரை அப்படிதான் சொல்லுது. நமக்கு புத்தி ஜாஸ்தி இல்லையா? யோசிக்கிறோம், பழைய காலம், எதிர்காலம், வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, இப்படியெல்லாம் கேள்வி கேக்குறோம்.
ஆமா, யோசிக்கிறோம்.
இந்த மாதிரி ஆழமா யோசிக்கிறதால தான் அலுப்பு வருது. விலங்குகளுக்கோ மரங்களுக்கோ இந்த கேள்விகள்லாம் இல்ல. அதுங்க அந்தந்த நிமிஷத்துல வாழுது, அவ்வளவுதான்.
ஓ, அப்போ நம்மளோட இந்த அதிக அறிவாற்றல் தான் நமக்கு அலுப்பையும் கொடுக்குதா? இது ஒரு மாதிரி முரணா இருக்கே.
கரெக்ட். அதான் பெர்ட்ரண்ட் ரசல் மாதிரி பெரிய அறிஞர்கள் கூட சில சமயம் பழங்குடி மக்களோட அந்த அலுப்பில்லாத வாழ்க்கைய பார்த்து கொஞ்சம் பொறாமப்பட்டதா சொல்றாங்க.
புரியுது. அவங்களுக்கு இந்த நாகரிகத்தோட சிக்கல், மன அழுத்தம், அலுப்பு இதெல்லாம் புரிஞ்சிருக்கு. அதனால இயல்பா வாழறவங்கள பார்த்து ஏங்கி இருக்காங்க.
ஆமா, நம்மளோட சிந்தனை ஒரு வரம்னாலும் சில சமயம் அதுவே பாரமாவும் ஆயிடுது. அது அலுப்பு உருவாக்குது.
சரி, அப்போ அந்த அலுப்ப சமாளிக்க, இல்லனா அந்த அர்த்தமின்மை உணர்வை தாங்கிக்கிறதுக்கு தான் சிரிப்பு ஒரு வழியா வருதா?
ஆமாங், கட்டுரை அப்படிதான் சொல்லுது. இது ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி. அழுப்போட அழுத்தம் கூடும்போது சிரிப்பு வந்து அதை ரிலீஸ் பண்ணி மனச லேசாக்குது.
ஓஹோ.
அதனால தான் நிறைய யோசிக்கிற, அதனாலேயே நிறைய அழுப்படைற சமூகங்கள்ல நகைச்சுவை அதிகமா இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. உதாரணத்துக்கு யூதர்கள் கிட்ட நிறைய ஜோக்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். நோபல் பரிசு கூட நிறைய வாங்கியிருக்காங்க.
அதையும் இதோட தொடர்பு படுத்தி பார்க்கலான்னு கட்டுரை சொல்லுது. புத்திசாலித்தனம் அதிகம், அதனால அழுப்பம் அதிகம், அதை சமன் செய்ய நகைச்சுவை தேவைப்படுது.
அப்போ சிரிப்புங்கிறது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் மாதிரி. அலுப்பு நம்மள முழுங்கிடாம பாத்துக்க உதவுது. இது நிஜமாவே ஒரு ஆழமான பார்வை தான். சரி, ஒரு ஜோக்கு கேட்டா நமக்கு எப்படி சிரிப்பு வருது? அதுக்கு பின்னால என்ன நடக்குது?
போகும் இப்படி முடியும்னு ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும். இது மனசுல ஒரு சின்ன டென்ஷன், ஒரு இறுக்கத்தை உருவாக்குது.
சரி.
ஆனா ஜோக்கோட கடைசியில என்ன நடக்குது? டக்குன்னு கதை நாம எதிர்பார்க்காத, சில சமயம் லாஜிக்கே இல்லாத அபத்தமான ஒரு திசைக்கு திரும்புது.
அந்த ட்விஸ்ட்.
அந்த ட்விஸ்ட் தான் அது வரைக்கும் மனசுல இருந்த அந்த இறுக்கத்தை சட்டுன்னு உடைக்குது.
ஓ, அப்படியே விஷயம். அந்த உடைவு தான் சிரிப்புக்கு காரணமா?
ஆமா, அந்த டென்ஷன் உடைஞ்சதும் ஒரு ரிலாக்ஸேஷன் வருது. அந்த தளர்வுல வெளிப்படுற எனர்ஜி தான் சிரிப்பு. அது ஒரு ரிலீஃப் மாதிரி. எதிர்பாராதது நடக்கும்போது அந்த ஆச்சரியமும் தளர்வும் சேர்ந்து சிரிப்பா மாறுது.
மன இறுக்கம், எதிர்பாராத திருப்பம், தளர்வு, சிரிப்பு. நல்லா புரியுது. இப்போ எல்லா சிரிப்பும் ஒண்ணு இல்லைன்னு கட்டுரை சொல்லுது. அதுல மூணு வகை இருக்குன்னு சொல்லுது. அத பத்தி பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல் வகை ரொம்ப பரவலா பாக்குறது. ஆனா கட்டுரைப்படி இது கொஞ்சம் தாழ்வான வகை.
என்னது அது?
அடுத்தவங்களோட குறைய பார்த்து அவங்கள கிண்டல் பண்ணி ஏளனம் பண்ணி சிரிக்கிறது. இதுல ஒரு வன்முறை இருக்கு. அடுத்தவங்கள கீழே தள்ளி நம்மள உயர்த்திக்க பாக்குற மாதிரி. சில சமயம் பழி வாங்குற உணர்ச்சி கூட இருக்கலாம்.
இது நம்ம சுத்தி நிறைய நடக்குதுதான். இது ஒரு நெகட்டிவ் வகைன்னு புரியுது. சரி, ரெண்டாவது வகை?
இது ரொம்ப உயர்ந்தது, பண்பட்டதுன்னு சொல்லலாம். அதாவது நம்மள நாமளே பார்த்து சிரிக்கிறது, லாஃபிங் அட் ஒன் செல்ஃப்.
நம்ம மேலேயே சிரிக்கிறதா?
ஆமா, நம்ம தப்ப பார்த்து, நம்ம பலவீனங்களை பார்த்து, நாம மாட்டிக்கிற சில சங்கடமான சூழ்நிலைகளை பார்த்து நமக்கே சிரிப்பு வர்றது. இதுக்கு ஒரு பெரிய மனப்பக்குவம் வேணும். நம்மள நாம நேர்மையா பார்க்கணும்.
ஆமா, இது கண்டிப்பா வளர்த்துக்க வேண்டிய ஒண்ணு. சரி, மூணாவது வகை, அத மிக உயர்ந்த நிலைன்னு சொல்றாங்களே, அது என்ன?
அது அண்ட சராசர சிரிப்பு, காஸ்மிக் லாஃப்டர். இது யாரையும் குறிப்பிட்டு சொல்றதில்ல, மத்தவங்களையோ நம்மளையோ இல்ல.
அப்போ எதை பார்த்து சிரிக்கிறது?
இந்த முழு பிரபஞ்சத்தோட இயல்ப பார்த்து, அதோட சில சமயம் இருக்கிற நோக்கமின்மைய பார்த்து, அதோட விசித்திரமான சில சமயம் அபத்தமான விளையாட்டுகளை பார்த்து வர சிரிப்பு. எல்லாம் ஒரு நாடகம்னு புரியும் போது வர்ற ஞானத்தோட சிரிப்பு அது.
அண்ட சராசர சிரிப்பு கேட்கவே தத்துவமா இருக்கே. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? சீனாவுல மூணு சிரிக்கும் துறவிலால இருந்ததா சொல்ற கதை இதுக்கு உதாரணமா?
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம். அந்த மூணு பேரும் ஊர் ஊரா போவாங்க. சந்தையில ஜனங்க கூடுற இடத்துல நின்னுட்டு சும்மா வாய் விட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
வேற ஏதோ பேச மாட்டாங்களா?
இல்ல, எதுவும் பேச மாட்டாங்க. ஆனா அவங்க சிரிப்ப பார்த்து சுத்தி இருக்கிறவங்களும் தன்னை மறந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சிரிப்பு தான் அவங்களோட மெசேஜ்.
ஒரு வார்த்தை இல்லாம சிரிப்பால ஞானத்தை பரப்பியிருக்காங்க. அவங்கள ஒருத்தர் இறந்தப்ப கூட மத்தவங்க சிரிச்சாங்கன்னு படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா, அதுதான் அந்த மூணாவது வகை சிரிப்போட உச்சம். ஒருத்தர் இறந்துட்டாரு, மத்த ரெண்டு பேரும் அழல, வாய் விட்டு சிரிச்சாங்க.
அடடா, ஏன்?
எங்களுக்குள்ள எப்பவும் யார் முதல்ல போறதுன்னு போட்டி இருக்கும். இவன் ஜெயிச்சிட்டான். இத்தனை நாள் எங்களோட சேர்ந்து சிரிச்சவனுக்கு இதை விட நல்ல வழி அனுப்புதல் இருக்க முடியுமா அப்படின்னு சிரிச்சாங்களாம்.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இறந்தவரோட கடைசி ஆசைப்படி அவரோட துணியில பட்டாசு வச்சிருந்ததாவும், சிதையில வச்சதும் அது வெடிச்சு அங்க வந்தவங்களையும் சிரிக்க வச்சதாகவும் சொல்லுவாங்க.
சரிதான். செத்தும் எங்களை ஜெயிக்க பாக்குறியடா முட்டாளே அப்படின்னு சிரிச்சாங்களாம். இதுதான் அந்த பிரபஞ்ச நாடகத்தை புரிஞ்சுக்கிட்ட நிலை.
வாழ்க்கையையும் சாவையும் ஒரு பெரிய விளையாட்டா பாக்குற பக்குவம்.
அப்போ கட்டுரை சொல்ற மாதிரி முதல் வகை சிரிப்பை தவிர்த்துட்டு ரெண்டாவது வகையான நம்ம மேலேயே சிரிக்கிறத பழகிட்டு மூணாவது நிலையை அடைய முயற்சி பண்றது நல்லது.
கரெக்ட்.
இங்கதான் முல்லா நஸ்ருதீன் வராருன்னு நினைக்கிறேன். சூஃபி ஞான மரபுல அவரை ஞானமுள்ள முட்டாள், அதாவது வைஸ் ஃபூல்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, சூஃபிகள்ங்கிறது இஸ்லாமிய ஆன்மீக வழிய பின்பற்றவங்க. அவங்க வெளித்தோற்றத்துக்கு பின்னால இருக்கிற ஆழமான உண்மையை தேடுறவங்க. நஸ்ருதீன் மாதிரி ஆட்கள் மூலமா அவங்க சமூக வழக்கங்களையும் மனுஷங்களோட போலித்தனத்தையும் கேள்வி கேட்பாங்க, யோசிப்பாங்க.
நஸ்ருதீன் கதைகள்ல அவர் பெரும்பாலும் அவரே ஒரு காமெடியனா தானே காட்டிக்கிறாரு.
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் நஸ்ருதீனோட ஸ்பெஷாலிட்டி. அவர் மத்தவங்கள நேரடியா திட்டமாட்டாரு, காயப்படுத்த மாட்டாரு. ஆனா தன்னையே மையமா வச்சு தன்னோட செயல்களைய காமெடியாக்கி நம்மள சிரிக்க வைப்பாரு.
ஓ,
இது நம்ம முன்னாடி பேசின அந்த ரெண்டாவது வகை சிரிப்புக்கு ஒரு அருமையான உதாரணம். அவர் தன்னையே சிரிச்சுக்கும் போது மறைமுகமா மனுஷங்களோட பொதுவான பலவீனங்கள், சமூகத்தோட முரண்பாடுகள், சில சமயம் லாஜிக்கோட எல்லைகள்னு நிறைய விஷயத்த நமக்கு உணர்த்துறாரு.
அப்போ அவரோட ஜோக்ஸ் வெறும் சிரிப்புக்கு மட்டும் இல்ல, அதுல ஞானமும் இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற அந்த 200க்கு மேலான ஜோக்ஸ்ல இருந்து சிலதை பாப்போமா? உங்களுக்கும் கேட்க நல்லா இருக்கும்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
முதல் கதை வேலை சம்பந்தப்பட்டது. ஒரு முதலாளி நஸ்ருதீன் கிட்ட கேக்குறாரு, 5 வருஷம் அனுபவம்னு சொன்னியே, உனக்கு முன் அனுபவமே இல்லையேன்னு. நஸ்ருதீன் கொஞ்சம் கூட யோசிக்காம கற்பனை திறன் உள்ள ஆள் வேணும்னு நீங்க தானே விளம்பரம் பண்ணீங்கன்னு கேக்குறாரு. பாருங்களேன், தன்னோட குறைய மறைக்காம அதை விளம்பரத்தோட சேர்த்து எப்படி சமாளிக்கிறாரு.
<laughs> அருமை. தர்ம சங்கடமான நிலைமைய எப்படி ஒரு நொடியில நகைச்சுவையா மாத்துறாரு பாருங்க. இதுதான் அந்த ஞானமுள்ள முட்டாள்தனம். அடுத்தது.
ரெண்டாவது நீச்சல் பாடம் பத்தினது. ஒரு நண்பன் கேக்குறான், ஒரு பொண்ணுக்கு நீச்சல் எப்படி கத்துக் கொடுக்கறதுன்னு. நஸ்ருதீன் பொண்ணுங்க கிட்ட எவ்வளவு மென்மையா ஜாக்கிரதையா நடந்துக்கணும்னு விலாவாரியா சொல்றாரு.
சரி.
பேசி முடிச்சதும் நண்பன் சொல்றான், அவன் என் தங்க. உடனே நஸ்ருதீன், ஓ அப்படியா, அப்போ அவளை தூக்கி குளத்துக்குள்ள தள்ளி விடுன்னு சொல்றாரு.
<laughs> அடடா, என்ன ஒரு திருப்பம்!
ஆமா, உறவுமுறை மாறினா அணுகுமுறை எப்படி மாறுதுன்னு பட்டன்னு உடைச்சு சொல்றாரு. தன்னோட முந்தைய அறிவுரையையே கேலி செஞ்ச மாதிரி இருக்கு.
ஆஹா, இது நாம பேசின அந்த டென்ஷன் ரிலீஸ் மெக்கானிசம்க்கு நல்ல உதாரணம். அடுத்த கதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல.
ஆமா, கதை 3 கோர்ட்ல நடக்குது. வக்கீல் கேக்குற ஒவ்வொரு கேள்விக்கும் நஸ்ருதீன் பதிலுக்கு கேள்வியையே கேக்குறாரு. பொறுமை இழந்த நீதிபதி ஏன் எல்லா கேள்விக்கும் கேள்வியையே பதிலா சொல்றேன்னு கேக்குறாரு. நஸ்ருதீன் உடனே ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேக்குறாரு.
இது வெறும் நக்கல தோணினாலும் அதிகாரத்தை, அந்த வழக்கமான நடைமுறைகளை கேள்வி கேட்கிற மாதிரி இருக்குல்ல?
நிச்சயமா, தர்க்கத்தை வச்சே தர்க்கத்தை கேள்வி கேட்கறது. இது நஸ்ருதீனோட ஸ்டைலு. ரொம்ப நுட்பமான எதிர்ப்பு இது. அவர் அவரை முட்டாள் மாதிரி காட்டிக்கிட்டாலும் அவர் கேள்விகள்ல ஆழம் இருக்கு.
கரெக்ட்.
சரி, நாலாவது கதை ஹாம்லெட் பத்தினது. ஸ்கூல் இன்ஸ்பெக்டர் ஒரு கிளாஸ்ல ஹாம்லெட்டை எழுதுனது யாருன்னு கேக்குறாரு. ஒரு பையன் பயந்து போய் நான் எழுதல சார்னு சொல்றான்.
ஓ பாவம்.
இன்ஸ்பெக்டர் இத வெளியே வந்து நஸ்ருதீன் கிட்ட வருத்தமா சொல்றாரு.
நஸ்ருதீன் கேட்டுட்டு சிரிக்கிறார்.
என்ன சொல்றாரு?
நல்ல வேடிக்கை, ஒருவேளை அந்த சின்ன பையன்தான் எழுதியிருப்பானோ, யாருக்கு தெரியும்னு சொல்றாரு. இது இன்ஸ்பெக்டரோட அந்த சீரியஸ் மனநிலையை எப்படி லேசாக்குது பாருங்க.
ஆமாம், குழந்தையின் அப்பாவித்தனத்தையும் இன்ஸ்பெக்டரோட கவலையையும் அவரோட அந்த ஞானமுள்ள முட்டாள்தனம் நகைச்சுவையா மாத்திடுது.
இந்த கதைகள் எல்லாமே நஸ்ருதீன் எப்படி தன்னே ஒரு கருவியா யூஸ் பண்ணி சில சமயம் முட்டாளா காட்டிக்கிட்டு சமுதாயத்தோட போலித்தனம், மனுஷ இயல்புகள், லாஜிக்கோட போதாமை இதையெல்லாம் அழகா வெளிச்சம் போட்டு காட்டுறாரு என்பதற்கு உதாரணம்.
நிச்சயமா தன்னைத்தானே சிரிச்சுக்கிற இந்த திறமை ஒரு விடுதலை உணர்வை கொடுக்கும்.
இப்போ உங்ககிட்ட வரோம். இந்த மூணு வகை சிரிப்பை பத்தி கேட்டீங்க இல்லையா? உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க பெரும்பாலும் எந்த வகை சிரிப்பை வெளிப்படுத்துறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மத்தவங்களோட தப்புக்காகவா இல்ல உங்க சொந்த செயலுக்காகவா நீங்க அதிகம் சிரிக்கிறீங்க?
உங்களை கண்டு நீங்களே சிரிச்சுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? ஏன்னா நம்மள நாமே பார்த்து சிரிக்க கத்துக்கிறதுங்கிறது வெறும் ஜோக் அடிக்கிற சென்ஸ் மட்டும் இல்ல.
அப்புறம்
அது மன அழுத்தத்தை சமாளிக்க, தோல்விகளை ஈஸியா எடுத்துக்க, வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களை ஒரு சமநிலையோட அணுக, இதுக்கெல்லாம் உதவுற ஒரு முக்கியமான மனப்பக்குவம்.
ஆமா.
உங்க அனுபவத்துல உங்களை நீங்களே எப்ப கடைசியா சிரிச்சுக்கிட்டீங்க? அது எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆஹா, இந்த உரையாடலிலிருந்து நம்ம முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சிரிப்புங்கிறது சும்மா மேலோட்டமான விஷயம் இல்ல.
கரெக்ட்.
அது மனுஷனோட பரிணாம வளர்ச்சி, அவனோட புத்திசாலித்தனம், அவனோட மனத்தேவைகள் எல்லாத்தோடையும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
ரொம்ப முக்கியமா மத்தவங்களை கேவலப்படுத்தி சிரிக்கிற அந்த முதல் வகைய உணர்வு பூர்வமா தவிர்த்துட்டு நம்ம தவறுகளையும் சங்கடங்களையும் பார்த்து நாமளே சிரிச்சுக்கிற அந்த ரெண்டாவது வகை சிரிப்பை வளர்த்துக்கிறது மன ஆரோக்கியத்துக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் ரொம்ப அவசியம்.
ஆமா.
முல்லா நஸ்ருதீனோட கதைகள் அந்த ஞானத்தை ரொம்ப சிம்பிளா ஜாலியா நமக்கு கத்துக் கொடுக்குது.
இன்னைக்கு சிரிப்போட பின்னணி, அதோட வகைகள், முக்கியமா நம்ம மேலேயே சிரிக்கிறதோட முக்கியத்துவம், அதுக்கு நஸ்ருதீன் எப்படி ஒரு நல்ல உதாரணமா இருக்காருன்னு விரிவா பேசணும்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. நாம பேசுனா அந்த மூணாவது வகை சிரிப்பு இருக்கே, அந்த அண்டசராசர சிரிப்பு, பிரபஞ்சத்தோட முழு விளையாட்டையும் அதோட அர்த்தமின்மையையும் கண்டு சிரிக்கிற அந்த நிலை, அது இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான இலக்குகளை துரத்துற நவீன உலகத்துல நிஜமாவே சாத்தியமா?
நல்ல கேள்வி.
அப்படி ஒரு மனநிலையை அடைஞ்சா அது நம்மள எப்படி மாத்தும்? அது ஒரு பற்றற்ற தன்மையா, இல்ல ஆழமான புரிதலோட வெளிப்பாடா? இத பத்தி யோசிச்சு பாருங்களேன்.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் சிந்திப்போம், சந்திப்போம்.